ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சண்டே இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். மட்டன் எடுத்து ரொம்ப சூப்பரான சுவையில் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் கடைசியில் ஒரு லைக் கொடுங்க. இப்போ ஒரு சின்ன மிக்சி ஜாரில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், சின்ன துண்டு பட்டை, லவங்கம், ஒரே ஒரு ஏலக்காய் இதை போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துங்க. இப்போ சட்டி வச்சு சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அரைச்சி வச்சிருந்த வெங்காய பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அதனோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த நான் 3 பழுத்த பெரிய சைஸ் தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். அதே இது கூட சேர்த்து உப்பு போட்டு நல்லா சுண்டு வரட்டும். இப்போ மசாலாலாம் சேர்த்துலாம். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா, மட்டன் மசாலா இதெல்லாம் சேர்த்து நம்ம 3 விசில் வேக வச்சு வச்சுருந்த மட்டன் அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுங்க. நல்லா கலந்து கொதிக்க விடுங்க. மூடி போட்டு ஒரு 5லேருந்து 6 நிமிஷம். இது மட்டன் ஏற்கனவே வெந்தது தான். மிளகாய் தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு சைட்லலாம் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக ஒரு 2 சொட்டு லெமன் சாதம் விட்டுக்குங்க. லெமன் சாறு விட்டு பெப்பர் தூள், அதுக்கப்புறம் கொத்தமல்லி தூவி இறக்குனா ரொம்ப சூப்பரான என்னோடய ஸ்டைலில் மட்டன் குழம்பு நல்லா மணக்க மணக்க இருக்கும். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது போல் நிறைய குக்கிங் வீடியோ வேணும்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். டாடா, பை பை. வேறு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.